பெண்கள் பொருளாதாரத்தில் தற்சார்பு நிலையை எட்ட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி வந்த புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு அந்த நிலையை அடைய வேலைக்கு செல்லும் பெண்களின் பயண சுமையை குறைப்பதற்காக அம்மா இருசக்கர வாகன திட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் தற்போது திமுக ஆட்சியில் அந்த திட்டம் முற்றிலும் ரத்து செய்யப்பட்டு முடக்கப்பட்டுள்ளது. puratchi thalaivi அம்மாவின் இருசக்கர வாகன திட்டத்தின் நோக்கம் என்ன, திமுக அதை முடக்கியதன் பின்னணி என்ன, விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
பொருளாதாரத்தில் பெண்கள் யாரையும் சார்ந்திருக்க கூடாது என்பதில் அதீத கவனம் செலுத்தி எண்ணற்ற பல ஊக்கங்களை பெண்களுக்கு வழங்கி வந்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. மாண்புமிகு அம்மாவின் அரசு ஏற்படுத்திய ஊக்கங்களின் விளைவாக பெண்கள் தங்கள் சொந்த காலில் நிற்க வேண்டியதன் அவசியத்தை உணர்ந்து வேலைக்கு செல்லத் தொடங்கினர். ஆனால் அவ்வாறு வேலைக்கு செல்லும் பெண்கள் பேருந்து பயணம் என்ற பெயரில் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வந்தனர். வேலை செய்யும் இடத்திற்கு செல்ல நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்த பெண்கள் பேருந்துக்காக நீண்ட நேரம் காத்திருந்து கூட்ட நெரிசலில் சிக்கி தவித்த நிலையே நீடித்து வந்தது. பெண்களின் இந்த துயரத்தை களைய வேண்டும், பெண்கள் சுயமாக தங்கள் சொந்த கால்களில் நிற்பதற்கு கூட்ட நெரிசலான பேருந்து பயணம் ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காகவும் அம்மா இருசக்கர வாகன திட்டத்தை கொண்டு வந்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது அம்மா இருசக்கர வாகன திட்டம் என்ற வாக்குறுதியை வழங்கிய puratchi thalaivi amma ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே அதற்கான ஆணைகளை பிறப்பித்ததோடு இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதால் ஏற்படும் துறை ரீதியான வருவாய் இழப்பையும் சரிக்கட்டும் நடவடிக்கைகளில் இறங்கினார். இதனால் தேர்தல் சமயத்தில் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் எந்தவித சுணக்கமும் இல்லாமல் உரிய நேரத்தில் நிறைவேற்றப்பட்டதோடு தமிழகத்தின் கடன் சுமையும் அதிகரிக்காமல் வருவாயை பெருக்கி ஆட்சி நிர்வாகத்தை மிக சிறப்பாக மேற்கொண்டது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. அம்மா இருசக்கர வாகன திட்டத்தின் மூலம் பெண்கள் ஸ்கூட்டி வாங்கும்போது அந்த ஸ்கூட்டருக்கு ஐம்பது சதவீத மானியம் அல்லது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை நிதியுதவி வழங்கியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இந்த நிதியுதவி கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, நகர்ப்புறமாக இருந்தாலும் சரி, எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அனைத்து பெண்களுக்கும் ஒரே மாதிரியாக வழங்கப்பட்டது.
அதே நேரம் இந்த திட்டத்தால் பயனடையும் பெண்கள் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவராக இருக்க வேண்டும், தமிழகத்தில் வசிப்பவராகவும் பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவராகவும் இருக்க வேண்டும், அவர்களின் தனியாண்டு வருமானம் இரண்டரை லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்க வேண்டும் போன்ற நியாயமான நிபந்தனைகளை வகுத்து கொடுத்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. அது மட்டுமின்றி பதிவு செய்யப்பட்ட அரசு மற்றும் பொதுத்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிபவர்கள், தனியார் தொழில்துறை நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், பல்வேறு அரசு திட்டங்களில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிபவர்கள், சுயமாக தொழில் செய்திடும் பெண்கள், சமுதாய அமைப்புகளான ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு நிர்வாகிகள், கிராம வறுமை ஒழிப்பு சங்க நிர்வாகிகள், சமுதாய ஒருங்கிணைப்பாளர்கள் என அனைவரையும் இந்த திட்டத்தின் பயனாளிகளாக உள்ளடக்கி பொருளாதாரத்தில் சுயசார்பு நிலையை அடைய துடிக்கும் ஒருவர் கூட விடுபட்டுவிடக் கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருந்து திட்டத்தை செயல்படுத்தியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. அம்மா இருசக்கர வாகன திட்டத்தின் மூலம் புது உத்வேகம் பெற்றதோடு துணிச்சலும் தன்னம்பிக்கையும் பெற்றனர் பெண்கள். இதனாலேயே இத்திட்டம் பெண்கள் மத்தியில் அமோக வரவேற்பை பெற்றதோடு புரட்சித் தலைவி அம்மாவை பெண்கள் தெய்வமாக தூக்கிக் கொண்டாடவும் காரணமாக அமைந்தது. ஆனால் இந்த மகத்தான திட்டத்தை தற்போதைய திமுக அரசோ மொத்தமாக ரத்து செய்து முற்றிலுமாக முடக்கி போட்டுள்ளது. இது தமிழகத்தின் ஒட்டுமொத்த பெண்கள் மத்தியிலும் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஏற்கனவே அம்மாவால் கொண்டுவரப்பட்ட தாலிக்கு தங்கம், அம்மா மினி கிளினிக் உள்ளிட்ட திட்டங்களை முடக்கி போட்டதால் விளம்பர திமுக அரசு மீது பெண்கள் கடும் கோபத்தில் இருந்தனர். அந்த வரிசையில் அம்மா இருசக்கர வாகன திட்டத்தையும் திமுக முற்றிலுமாக ரத்து செய்தது பெண்களை ஆத்திரத்தின் உச்சிக்கே இட்டுச் சென்றது. இதில் திட்டம் ரத்து செய்யப்பட்டது ஏன் என திமுக சொன்ன காரணம் பெண்களை இன்னும் கொதிப்படையச் செய்தது. அதாவது பெட்ரோல் டீசல் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருவதால் மகளிருக்கான அம்மா இருசக்கர வாகன திட்டத்தை தொடர்வது மகளிருக்கு கூடுதல் சுமையாக இருக்கும் என்பதால் இத்திட்டத்தை ரத்து செய்வதாக சட்டப்பேரவையில் வைத்தே திமுக அமைச்சர் பெரிய கருப்பன் கூறிய விளக்கம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அசரடித்தது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது தங்களுக்கு வாக்களித்தால் பெட்ரோல் விலை லிட்டருக்கு ஐந்து ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நான்கு ரூபாயும் குறைக்கப்படும் என திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் ஆட்சியே முடியப்போகும் தருவாயை எட்டிவிட்டது. இன்று வரை பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படவே இல்லை. அம்மா இருசக்கர வாகன திட்டத்தை ரத்து செய்வதற்கு பெட்ரோல் டீசல் விலையை குறிப்பிட்டு பெண்கள் மீது கரிசனம் காட்டிய திமுக அதே பெட்ரோல் டீசல் விலையை குறைத்து பெண்களின் சுமையை குறைப்பதற்கு மாறாக திட்டத்தை ரத்து செய்தது எப்பேற்பட்ட மோசடித்தனம் என்றே விமர்சிக்கப்பட்டது. அதாவது தலைக்கு முடி பாரமாக இருக்கிறது என கூறி முடியை வெட்டுவதற்கு பதிலாக தலையையே வெட்டிய திமுகவின் செயல் உலகத்தில் உள்ள அத்தனை அறிவாளிகளும் திமுகவில்தான் இருக்கிறார்கள் என பாராட்டும் அளவுக்கு இருந்தது. அது மட்டுமா, திமுக ஆட்சியில் பேருந்தில் மகளிருக்கு இலவச பயணம் மேற்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் அம்மா இருசக்கர வாகன திட்டத்தின் தேவை பெண்கள் மத்தியில் குறைந்து விட்டதாகவும் பெண்கள் மகளிர் விடியல் பயணத்தையே விரும்புவதாகவும் அதனாலேயே திட்டத்தை ரத்து செய்வதாகவும் திமுக அமைச்சர் பெரிய கருப்பன் கூறியது விஞ்ஞான ஊழல்வாதிகள் என பெயரெடுத்த திமுகவினருக்கு விஞ்ஞான விளக்கவாதிகள் என புதிய பட்டம் கொடுக்கும் ரகமாக இருந்தது. வேலைக்கு செல்லும் பெண்கள் பேருந்துக்காக நீண்ட நேரம் காத்திருப்பதோடு கூட்ட நெரிசலில் சிக்கி தவித்ததாலேயே அம்மா இருசக்கர வாகன திட்டத்தை கொண்டு வந்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. ஆனால் அதே கூட்ட நெரிசலான பேருந்து பயணத்தை பெண்கள் விரும்புவதாக கூறி திட்டத்தை ரத்து செய்ததாக திமுக அமைச்சர் விளக்கம் அளித்த போக்கு எப்புட்ரா என்ற ரகம் என்றே சொல்ல வேண்டும். மகளிருக்கான விடியல் பேருந்து என கூறிவிட்டு எப்போதாவது எட்டி பார்க்கும் அரசு சாதாரண கட்டண நகர பேருந்துகளில் மட்டுமே பெண்கள் கட்டணமில்லாமல் பயணிக்கலாம் என கண்டிஷன் போட்டது. பேருந்துகளில் கட்டணமில்லாமல் பயணிக்கும் பெண்களை பேருந்து ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் ஓசிதானே என ஏளனமாக பேசி அவமரியாதைக்கு உட்படுத்தியது. ஏன் திமுகவின் மேலிட முகமான முன்னாள் அமைச்சர் பொன்முடியே மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயணத்தை ஓசி ஓசி என தரம் தாழ்ந்து விமர்சித்தது என திமுக கொண்டு வந்த மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயணத்தின் லட்சணம் என்ன என்பது உலகறிந்த ஒன்று. இப்படி இருக்கையில் puratchi thalaivi அம்மாவின் மகத்தான திட்டத்தை முடக்கிய திமுகவுக்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் பெண்கள் மரண அடி வழங்க காத்திருப்பதுதான் உண்மை நிலவரமாக உள்ளது.